இன்றைக்கு வார்த்தையின் தாற்பயம் என்னவென்றால், நீங்கள் எப்படி நடக்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கை. அதற்கான பலனை மட்டுமே நீங்கள் என்ன செய்ய முடியும்? அனுபவிக்க முடியும். நீங்க பாருங்க, நீங்க ஜெபம் பண்றீங்களா, நீங்க வேதம் வாசிக்கிறீங்களா, நீங்க பாட்டு பாடுவீங்களா அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது, ஆமா நாங்க பாட்டு பாடுவோம். அதையெல்லாம் ஒரு ஊழியக்காரர் எப்பொழுது நம்புவார் தெரியுமா? நீங்கள் சபையில் பாடும் பொழுது இவர்கள் வீட்டிலும் பாடுவார்கள். சபையில் நீங்கள் வேதம் வாசிக்கும் பொழுது இவர்கள் வீட்டிலேயும் வேதம் வாசிப்பார்கள். சபையில நீங்க நல்லா ஜெபிங்கன்னு சொன்ன உடனே உங்களுடைய சத்தம் முதலில் இருக்கும் பொழுது இவர்கள் வீட்டிலும் என்ன செய்வார்கள்? ஜெபிப்பார்கள். அப்படி அந்த காரியத்தை ஒரு ஊழியக்காரர் கண்டுபிடித்ததற்கு பின்பு, ஆண்டவரே, இந்த மக்களுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை, உம்மை பாடுகிறவர்கள், உம்மை துதிப்பவர்கள், உம்முடைய வேதத்தை தியானிக்கிற இந்த மக்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை கொடுத்திருக்கிறீங்க? தயவா அந்த பிரச்சனை தான் அவங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுங்க, இல்லை என்றால் அதை தாங்கிக் கொள்வதற்கான பலனை கொடுங்கள் என்று ஊழியக்காரர்கள் ஜெபிப்பார்கள். ஆனால் சபையிலேயே உங்களுடைய வாய்களை திறவாமல் அப்படி பூட்டு போட்டதை போல நீங்கள் உட்கார்ந்து கொண்டு இருந்தால் உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு ஊழியக்காரர்கள் எவ்வளவுதான் தேவனுடைய சமூகத்தில் மன்றாடினாலும் பலன் கிடைக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. இது எப்படி உங்கள் மேல் உள்ள கோபமா? இல்லை, வார்த்தை. ஏனென்றால் ஆண்டவர் சொல்லிவிட்டார், சவுலை நான் இஸ்ரவேலருக்கு ராஜாவாக ஏற்படுத்தினது எனக்கு ரொம்ப மனஸ்தாபமாக இருக்கிறது அப்படின்னு சாமுவேலுக்கிட்ட ஆண்டவர் சொல்லிடுவார். சாமுவேல் அந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப மன கஷ்டப்பட்டு சவுலுக்காக அப்படி ஜெபித்துக்கிட்டே இருப்பார். அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பார். ஆண்டவர் சொல்லுவாரு, எவ்வளவு நாளைக்கு நீ இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருப்ப? ஏனென்றால் சவுல் இன்னும் மனம் திரும்பவில்லை. அல்லேலூயா. நீங்க நல்லா இருக்க வேண்டும் என்று நீங்க விரும்பவில்லை. சோ ஊழியக்காரர்கள் ஜெபம் பண்ணா என்ன பலன் கிடைக்காது. நான் இப்படி ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. என்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு சாட்சியாக இருக்கணும், உதாரணமா இருக்கணும். வாழ்ந்தா இவர்களை போல வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லணும்னா நீங்க விரும்பணும், நம்ம விரும்பணும். நம்ம விரும்பாத பட்சத்தில் எவ்வளவுதான் நம்ம ஜெபம் பண்ணாலும் சரி, எவ்வளவுதான் வார்த்தையில கேட்டாலும் சரி, அது ஒருபோதும் நம்மளுக்கு என்னத்தை கொண்டுட்டு வராது, பலனை கொண்டுட்டு வராது. கடந்த நாட்கள்ல செவி கொடுத்தல் இல்லையா? வறுமை நம்மை விட்டு போக வேண்டும் என்றால் நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். செவி கொடுக்கணும்னா என்ன? நாம் வார்த்தையை எப்படி கேட்கிறோமோ அப்படியே அந்த வார்த்தைக்கு என்ன செஞ்சிடணும்? கீழ்ப்படியணும்.
அதுதான் என்னது? செவி கொடுத்தல். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்றால், நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் குடும்பமாக கர்த்தருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்றால், முதலில் நீங்க அதை என்ன செய்யணும்? விரும்பணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து மற்றவர்கள் கண்டுபிடித்துக் கொள்வார்கள். மத்தேயு 7ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோமே. 15வது வசனம், 16வது வசனம், 20வது வசனத்தை மைக்கில் ஒருவர் வாசிங்க.
கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்திக் கொண்டு
அவர்கள் ஆட்டு தோலை போர்த்திக் கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள்.
உங்களிடத்தில் வருவார்கள். உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள்.
உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள்.
அவர்களுடைய கனிகளாலே
அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள்.
அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளையும் அத்தி பழங்களையும் பறிக்கிறார்களோ?
பறிக்கிறார்களா?
ஆதலால்
20வது வசனம்.
ஆதலால் அவர்களுடைய கனிகளாலே
ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள்.
அவர்களை அறிவீர்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவருடைய கனிகளினாலே இவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியும்? அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இன்னொரு வசனம் எப்படி சொல்லுதுன்னா, மனிதர் தங்களுடைய தயாளத்தை பிரசித்தப்படுத்தவே அவர்கள் என்ன செய்வார்கள்? முயற்சி செய்வார்கள். அதாவது கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பதை போல, கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிவதை போல, கர்த்தருடைய வேலையில முதன்மையாக செய்வதை போல தங்களை அவர்கள் என்ன செய்து கொள்வார்கள்? காட்டிக் கொள்ளுவார்கள். அல்லேலூயா. அப்ப அவர்களுடைய கனிகளினாலே அவர்கள் என்ன செய்ய முடியும்? அறிந்து கொள்ள முடியும். அப்படின்னா எப்படி கனிகளை எப்படி நம்ம பார்க்க முடியும்? வார்த்தையின்படி அவர்கள் எப்படி வாழ்கிறார்களோ அந்த கனியை வைத்து தான் இவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. காணிக்கை கொடுங்க, சர்ச்சில் வேலை கட்டணும், ஒரு கன்வென்ஷன் கூட்டம் வைக்கணும், அதுக்கு இவ்வளவு தேவைகள் இருக்கு, அதற்கு இவ்வளவு வேலைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லாருமே உடனே வந்து என்ன செஞ்சிருவாங்க? கொடுத்துருவாங்க இல்லையா? எல்லாருமே உடனே வந்து கொடுத்துருவாங்க. இந்தாங்க என்னால முடிஞ்சது, இந்தாங்க என்னால முடிஞ்சது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா தேவனுடைய வார்த்தைக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க, நீங்க வேத வாசிங்க, நீங்க சுவிசேஷம் சொல்லுங்க, எதற்காக நீங்க சபையில மௌனமா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, கீழ்ப்படிய மாட்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த நாட்கள்ல ஒரு ஊழியக்காரர் என்னிடத்துல கேட்டார், உங்களுடைய ஆதார் கார்டும் உங்களுடைய போட்டோவும் கொடுங்க அப்படின்னு. நான் எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, ஒரு கார்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த கார்டு எதுக்கு அப்படின்னா, நான் ஊழியக்காரன் அப்படின்னு அதுல என்ன செஞ்சிருக்கோம், எழுதியிருக்கோம். இவர் பெயர் சுரேஷ், இவர் இந்த திருவாசன கிறிஸ்துவின் சபை சத்திரக்குடியில என்ன செய்யறாரு, ஊழியக்காரராக இருக்கிறாரு அப்படின்னு என்னுடைய போட்டோ ஒட்டி அந்த கார்டில் கொடுப்பாங்க. ஐடி கார்டு மாதிரி கொடுப்பாங்க. அந்த கார்டை காட்டுனீங்கன்னா உங்களை யாரும் பிடிக்க மாட்டாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் என்ன செய்யாது, வராது. அந்த கார்டை வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உங்களுக்காக எல்லா ஊழியக்காரரும் என்ன செய்வாங்க, வருவாங்க அப்படின்னு சொன்னார். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை எப்படி தெரியுமா சொல்றது, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை நீங்கள் என்ன செய்வீர்கள், அறிவீர்கள். நான் யாரு, நான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறேனா, கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறேனா அப்படிங்கிறத ஐடி கார்டு மூலமா நான் காட்டக்கூடாது. நான் கர்த்தருக்கு தேவனுடைய வார்த்தைக்கு பயந்து நடப்பதன் மூலமா இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று என்ன செய்யணும், அடையாளம் கண்டுகொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஊழியக்காரன் சொல்லிட்டு கார்டை வச்சுக்கிட்டு அநியாயமா அக்கிரமமா நடந்தேன்னா நான் ஊழியக்காரன் ஆயிடுவேனா? நான் கூட ஒரு கேள்வி கேட்கிறேன், சந்தோஷமா இருங்க. சூரியனை கையால் மறைக்க முடியுமா? இல்லைன்னா ஒரு கட்டை விரலால மறைக்க முடியுமா? சூரியனை கட்டை விரலால் மறைக்க முடியுமா? இதை விட எப்படி தெளிவா கேட்கிறேன், முடியுமா முடியாதா? முடியாதா? முடியுமா? எப்படி? அவ்வளவு சின்னதா சூரியன் எப்படி முடியும்? சூரியனை என்ன செய்ய முடியாது, மறைக்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப பெருசு. ஆனா கட்டை விரலை வைத்து சூரியனை மறைக்க முடியும். எப்படின்னா அந்த சூரியனை பார்க்கிற கண்ணு சிறுசு, கட்டை விரலை விட சிறுசு. அல்லேலூயா. நம்ம இப்படி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படி வச்சாதான் சூரியனை என்ன செய்ய முடியாது, மறைக்க முடியாது. ஆனா இப்படி வச்சுட்டா என்ன செய்ய முடியும், மறைக்க முடியும் தானே? அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இருக்கிற காலத்துல ஊழியக்காரர்கள் எப்படி நடந்துக்கிறார்கள், வார்த்தை அவர்கள் போதிக்கிறபடியே அவருடைய வாழ்க்கை இருக்கிறதா அப்படிங்கிறத தூரத்திலிருந்து கவனிக்கிற அந்த அந்த காரியத்தை மறைத்து இந்த கார்டு மூலியமா ஊழியக்காரர் இவர்தான் அப்படின்னு அடையாளம் காட்டும் அளவுக்கு இந்த உலகம் இப்ப எப்படி வந்துடுச்சு? ஒரு வளர்ச்சியில வந்துருச்சு. அல்லேலூயா. கார்டை வைத்து கண்டுகொள்கிறார்கள் ஜனங்கள். ஆனால் கொஞ்ச நாளுக்கு பிறகு இந்த ஊழியக்காரர் இப்படி பண்ணிட்டாரு, இந்த ஊழியக்காரர் இந்த குடும்பத்தை கெடுத்துட்டாரு, எப்படி அவர் நீங்க நம்புனீங்க? அவர் கார்டு காட்டினாரு, நான் ஊழியக்காரன் கார்டு காட்டினாரு, நான் அதை பார்த்து நம்பிட்டேன். கார்டை பார்த்து ஊழியக்காரர்களை அடையாளம் கண்டுகொள்ளுங்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதா? அவர்களுடைய கனிகளை பார்த்து நல்ல ஊழியக்காரரா இல்ல தவறான ஊழியக்காரரா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் வேதத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நம்ம எப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? நிறைய பேர் கார்டை வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். நான் யாரு? ஊழியக்காரர். இந்த பாருங்க கார்டை இந்த சினாட்ல இருந்து எனக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தவறான சரியான மனம் திரும்புதல், சரியான கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத அநேகம் பேர் ஊழியக்காரர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு தேவனுடைய நாமம் தூசிக்கிற அளவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா என்ன, ஒரு சிலரை சரியாக அடையாளம் கண்டுகொள்ளாத சில ஜனங்கள் அவர்களை நம்பி ஏமாற்றம் அடைந்து பின்பு புகார் கொடுக்கும் பொழுது எல்லா ஊழியக்காரர்களையும் அதே கண்ணோட்டத்துல பார்க்கும் ஜனங்கள் இந்த உலகத்துல அதிகமான பேர் இருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஊழியம் சொல்லிட்டு இந்த ஒரு ஊழியக்காரரு ஒரு குடும்பத்தை கெடுத்துட்டாரு, இந்த ஊழியக்காரரும் அப்படிதான் இருப்பாருன்னு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஊழியக்காரர்களுக்கும் அதே பெயர் என்ன செய்யப்படுகிறது, சூட்டப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இது ஊழியக்காரர்கள் என்றால் ஜனங்கள் எப்படி நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று வெளிப்புறமான அலங்காரம், அதாவது வெள்ளை ட்ரெஸ்ஸு, எப்ப பார்த்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எப்ப பார்த்தாலும் அந்த வார்த்தை. அதற்கு பிறகு உலக அலங்கரிப்பு இல்லாமல் இருக்கிறது. ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு, தேவனுடைய வார்த்தையின்படி அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா? அந்த கனியை பார்த்தோம் அப்படின்னா அது என்ன செய்யாது, இருக்காது. அல்லேலூயா.